ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மோதிச்சூர் லட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப 10 நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது இது. இப்போ வந்து நான் இதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. பூந்தி நம்ம பொரிக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துகிட்டு அது கூட ஒரு பிஞ்சு சோடாப்பு, உப்பு, கலர் பவுட்ரு மூணும் போட்டுக்க போகிறோம். நம்ம சோடாப்பு போட்டு ஒரு பிஞ்சு தான் சோடாப்பு போடணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கலர் பவுட்ரு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நான் முக்கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றி கரைச்சி வைக்க போகிறேன். ஆனால் நம்ம எடுத்தோடனே ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ நான் எல்லாத்தையும் கரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த அளவில் முக்கால் டம்ளர் தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் அந்த மாவுக்கு, ஒரு கப்பு மாவுக்கு. இப்போ வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம ஊற்றணும். ரொம்ப வந்து ஹையாக வச்சிடாதீங்க. மீடியம் லோவில் கூட வச்சுக்கலாம். மாற்றி ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா லோவில் வச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு திரும்ப பரட்டி போடுறேன். பரட்டி போட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ஓரளவு ஓசை அடங்கணுன்னு எடுத்துருங்க. ரொம்ப வந்து நம்ம காரா பூந்தி மாதிரி நம்ம மொறு மொறுன்னு எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பை எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நான் எடுக்கிறேன். ஓசை அடங்குறவுடனே டக்குன்னு எடுத்துடணும். லைட்டாக அதுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அப்படி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் பதம் நம்மளுக்கு. நம்ம பூந்தி பொரிக்கிற மாதிரியே தான். இப்போ பாருங்கள், நான் இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு எடுத்துட்டேன். நான் ஒரு டம்ளர் மாவுக்கு எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. நான் இப்போ எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம ரொம்ப நைஸாக ஓட்டிடக்கூடாது. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நான் இப்போ உடச்சி உடச்சி போட்டுட்டு உங்களுக்கு பொடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நல்ல ரவா, கோதுமை ரவா மாதிரி மணி மணியாக இருக்கும். கோதுமை ரவாயோட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அது கடுகு பெருசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பெரிய கடுகு பெருசு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம உடச்சி வச்சுக்கணும். ரொம்ப வந்து நைஸாக உடச்சிடக்கூடாது. இல்லைன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஷேப்பே தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உடச்சிருக்கிறது கரெக்டான பதமாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் நீங்கள் உடச்சிக்கங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம விப்பரில் போட்டு அடிச்சுக்க வேண்டியதுதான். விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் இதுக்கு வந்து முக்கால் கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா சர்க்கரை தண்ணி கரைச்சிட்டு இப்போ பிசு பிசுப்பு பதம் வருதான்னு பார்த்துக்கணும். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை. ஒரு கம்பி பாகுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடணும். பிசு பிசுப்பு வந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி விட்டேன் அதில். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தேவையான அளவு தேவையான அளவு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் அந்த பாகலையும் ஊற்றி கலந்துட்டேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு கலர் பவுட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல கலர் பவுட்ரு வேணான்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ வந்து நான் பொடிச்சு வச்ச அந்த பூந்தியை அதில் போட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு அடுப்பை வந்து இப்போ தான் ஆன் பண்ணுறேன். அந்த சர்க்கரை பாகு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொட்டிக்கிறேன். நம்ம வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு கூட நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம்லேயோ வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக மட்டும் வச்சிடாதீங்க. இப்போ வந்து திரும்பவும் நான் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். 2 டீஸ்பூனாக ஊற்றிக்கலாம். நம்ம நெய்யெல்லாம் நம்ம கூடுதலாக குறைச்சி நம்ம ஊற்றிக்கிறத பொறுத்திருக்கு. இதுக்கான நெய் ரொம்ப தேவையே படாது. நான் மொத்தமே 2 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன் எல்லாமே சேர்த்து. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு பதம் வந்த பிறகு நம்ம லைட்டாக கிண்டிட்டு ஓரளவு பிடிக்க வர பதம் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு சர்க்கரை பாகில் அந்த பூந்தியெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ அப்படியே இப்போ இந்த மாதிரி பக்குவம் வந்த பிறகு இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே செத்த நேரம் ஆற விட்டோம்னா நம்ம கையால் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இது கூட இப்போ நான் வந்து இப்போ ஆறின பிறகு நான் இதில் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து லட்டு பிடிச்சி வைக்க வேண்டியதான். இப்போ நான் ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம கையிலையும் ஒட்டலை, கொஞ்சம் தான் நெய் போட்டிருக்கேன். எவ்வளோ ஜூஸியாக உருண்டை ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். நம்ம இதுக்கு பாகு பதமே நம்ம பார்க்கல. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கடையிலே காசு கொடுத்து வாங்க வேண்டாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. குழந்தைங்க ரொம்ப வீட்டிலே செஞ்சோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா லட்டும் நான் பிடிச்சிட்டேன். எனக்கு இப்போ 9 லட்டு தான் வந்திருக்கு இந்த 100 டம்ளரால் நான் போட்டதுக்கு. இதுமாரி நீங்கள் கொஞ்சமாக போட்டு செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா நிறையா செய்ய ஆரம்பிங்க. இந்த தீபாவளியை நீங்களும் இந்த லட்டு செஞ்சு பார்த்து, மோத்திச்சூர் லட்டு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் அதுலேருந்து ஒரு லட்டு எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.